பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது என்னுடைய அருமை நண்பர் இஸ்மாயில் ஹசரத் அவர்களுடைய மகள் திருமணம்.
والأنفس والثمرات
இவங்க ஆக்சுவலி கொடைக்கானல் ரோட்டில் தேவதானப்பட்டிங்கிற ஒரு ஊரில் உள்ளவங்க. ஹசரத் இந்த ஊர்லேயே உள்ளவங்க.
وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة
இவங்க அங்கே தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. அவர்களுடைய மகளுடைய திருமணத்துக்காக அழைச்சிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் வந்தோம். இது நடக்கக்கூடியது கொடைக்கானல் மலைக்கு கீழே 43 கிலோமீட்டர் கீழே கொம்புவார்பட்டிங்கிற இடத்துல ஒரு கல்யாண மண்டபம், எஸ்கேஎம் கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு எல்லாம் வருகை தந்திருக்காங்க.
قالوا إنا لله وإنا إليه راجعون.
இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. இது யூடியூப்காக எடுத்தோம்,
أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون.
யூடியூப்புடைய மக்களை பார்க்கறதுக்காக எடுத்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு குர்ஆனை ஓதி துவங்குறாங்க இன்ஷா அல்லாஹ் கல்யாணத்தை. அதிக ஆலிம்கள் வந்திருக்காங்க. அவரை Koothanallur பட்டம் வாங்கிய ஹசரத்து, அது தொடரில் எல்லா ஆலிம்கள், நிறைய ஆலிம்கள் வந்திருக்காங்க.
صدق الله العلي العظيم.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் மணமக்களுக்குன்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க எல்லாம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையாக கிராத் ஓதி நம்மளை மகிழ வைத்தார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரைன். அவருக்கு இவ்வுலகம் மறு உலகத்தில் வெற்றி வாய்ப்புகளை அல்லாஹ் வாரி வழங்கிடுவாராக.
இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பயன் நடக்கும் போல இருக்குது.
இந்த நிகழ்வுக்கு
அதனால மக்கள் இல்லை, கேட்டால் வந்துட்டு இருக்குது.
தலைமை உரையாக தலைமை தாங்கி நடத்த வேண்டும் என்று என்னுடைய ஆசையாகவும் உலமாக்களுடைய ஆசையாகவும் இருக்கின்றது. எனது மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஹாஜி ஷாஜகான் ஹசரத் அவர்கள் தலைமைதாக்கி ஒருங்கிணைத்து அனைத்து உலமாக்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பார்கள்.
மணமகளுடைய தகப்பனார் ஒன்றும் காண எங்கன்னு தெரியல, பார்க்க முடியல.
வாய்ப்பு கொடுப்ப பேசும்படி அவர்களை தலைமை தாங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான மூமின்களே, அல்லாஹ்வுடைய அருள்மறையாம் புனித குர்ஆனோடு இந்த திருமணத்தினுடைய சுன்னத்தான மஜ்லிஸ் துவக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸினுடைய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜாஃபர் சாதிக் சாஹிப் அவர்களுடைய அன்பு மகனார் மணமகன் ஷஹீத் இர்ஃபான் அவர்களையும், சங்கைக்குரிய எங்களுடைய ஆருயிர் அண்ணன் மௌலானா மௌலவி முகமது இஸ்மாயில் உலவி ஹசரத் அவர்களுடைய அருமை.
ஜஸாக்கல்லாஹ், பார்த்தமைக்கு.